இது ஆக்சன் மேடம். லாரன்ஸ் சங்கதி எல்லாத்தையும் போட்டுடைத்த லஷ்மி ராமகிருஷ்ணன் இப்படிப்பட்ட ஆளா? இங்கிருக்கும் இணையதள உலகத்தில் ஒருவர் ஏதாவது ஒரு வார்த்தையை டைமிங்கில் அடித்துவிட்டால் போதும், அல்லது என்றோ ஒரு நாள் கூறிய சில கமெண்ட்டுகளை கூட திடீரென மீம் கிரியேட்டர்கள் ட்ரெண்டாக்கி விடுகின்றனர். அதாவது தற்போது நடக்கும் சில முக்கிய நிகழ்வுகளுக்கு என்றோ ஒரு நாள் யாரோ ஒருவர் கூறிய பொருத்தமான கமெண்ட்டை எடுத்து போட்டு எடிட் செய்து காமெடி நிறைந்த வீடியோவாக அதனை பதிவிட்டு சமூக வலைத்தளங்களில் வைரலாக்கி வருகின்றன. அப்படி பல காமெடி வீடியோக்கள், கேள்வி எழுப்பும் வீடியோக்கள், அரசியல் சார்ந்த வீடியோக்கள், சமூக நல வீடியோக்கள், கல்வி சார்ந்த வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்கிறது. அதை அனைவரும் பார்த்திருப்போம், பகிர்ந்திருப்போம். இதில் முக்கியமாக தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்க உள்ள நிலையில் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் நேசமணி கேரக்டர் என்ன ஃபீலிங்கா, எனக்கு தாண்டா ஃபீலிங்கு, எனக்கு தான் ஃபீலிங்கு என்ற டயலாக்கும் தற்போது ட்ரெண்டாகி வருகிறது. இதே சமயத்தில் தற்பொழுது சோசியல் மீடியா முழுவதும் ட்ரெண்டாகி வரும் மற்றொரு கமெண்ட், மேடம் ஆக்சன் மேடம், இது இவனை விடுங்க அப்படியே சில்லு சில்லுன்னு நடப்பான் என்று பேசிய ஒரு வார்த்தை அதிகமாக ட்ரெண்டாகி வருகிறது. யார் இந்த லாரன்ஸ் என்றால், சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சிக்கு லாரன்ஸ் மற்றும் அவரது குடும்பமும் தங்கள் பிரச்சனைக்காக வந்திருந்தனர். அந்த நிகழ்ச்சியில் லாரன்ஸ் கூறிய மேடம் ஆக்சன் மேடம், இது இவனை விடுங்க அப்படியே சில்லு சில்லுன்னு நடப்பான் என்று கூறியிருப்பார். தற்பொழுது இந்த வார்த்தையை கட் செய்யப்பட்டு அனைத்து வகையான வீடியோக்களுக்கும் பொருந்தும் வகையில் வைரலாக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் பல ஆண்டுகளுக்கு முன்பு லாரன்ஸ் கூறிய இந்த வார்த்தை தற்போது லாரன்ஸ் தத்துவங்கள் என்றே சோசியல் மீடியாவில் ட்ரெண்டாகி வருகிறது. லாரன்ஸ் குறித்த தேடலையும் இது அதிகரிக்க செய்துள்ளது. யார் அந்த லாரன்ஸ், அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், எங்கே தற்போது இருக்கிறார் என்று கமெண்ட்டுகளும் தற்போது அதிகமாக உலா வருகிறது. இந்த நிலையில் சமூக வலைதளத்தின் ட்ரெண்டாகி வரும் லாரன்ஸ் பற்றிய இந்த நிலையில் சமூக வலைதளத்தில் ட்ரெண்டாகி வரும் லாரன்ஸ் பற்றி சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியின் நடுவர் லட்சுமி ராமகிருஷ்ணன் கூறிய செய்திகள் வைரலாகி வருகிறது. அதாவது அப்பேட்டியில் லட்சுமி ராமகிருஷ்ணன் எத்தனை எத்தனையோ குற்றவாளிகளை இந்த நிகழ்ச்சிக்கு வரவழைத்து பேசியிருக்கிறேன். படித்தவர்களை விட படிக்காதவர்களுக்கு அதிக திறமைகள் இருந்திருக்கிறது. சற்றும் யோசிக்காமல் ஹியூமர் சென்ஸில் காமெடி அடிக்கும் திறமையும் அதிகம் பேருக்கு இருந்திருக்கிறது. கொலை பண்ணிட்டு வந்திருப்பாங்க, ஆனாலும் சகஜமாக உட்கார்ந்து காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கிற மறுபக்கத்தையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சி மூலமாக காட்டியிருக்கிறோம். அப்படித்தான் ஒரு நாள் லாரன்ஸும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். அவரை இப்பவும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கு. அவர் அந்த நிகழ்ச்சி முழுவதுமே இதே போல காமெடி சென்ஸோட தான் பேசிக்கிட்டே இருந்தார். அவருக்குள்ள அப்படி ஒரு காமெடி சென்ஸ் இருந்துச்சு. அதனால தான் அவர் அந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணின போதும் அமைதியா இருந்து அவரோட திறமையெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்த அதை அப்படியே ஒளிபரப்பினோம். எடிட் கூட பண்ணல நாங்க. தப்பு பண்ணிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தால் கூட லாரன்ஸ் பண்ண திறமையை நாங்க ரசிச்சோம். இருந்தாலும் அவருடைய தப்பை நாங்க நியாயப்படுத்தல. சினிமாவில் இவருக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு பெரிய நகைச்சுவை நடிகராக வந்திருப்பார் என்று கூறியுள்ளார். இப்படி பல ஆண்டுகளுக்கு பிறகு லாரன்ஸ் கூறிய வார்த்தைகள் அனைத்தும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருவதோடு லட்சுமி ராமகிருஷ்ணன் அவரை குறித்து பேசிய வீடியோவும் வைரலாகி வருகிறது.